நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. நாம இன்னைக்கு பகிர்ந்துக்க போற எம்ஜிஆர் பத்திய ஒரு சூப்பர் சம்பவம் தான் இது. அதாவது வெறும் குரூப் டான்சரா இருந்த சரோஜா தேவியை தன்னுடைய படத்துக்கு ஹீரோயினா போடுறதுக்காக எம்ஜிஆர் வந்து ஒரு டெஸ்ட் வைத்திருக்கிறார். அது என்ன டெஸ்ட் அப்படிங்கிறதையும், சரி நான் புதுமுகத்துக்கு ஹீரோயினா நான் வாய்ப்பு கொடுத்தேன்னா நான் எப்ப கூப்பிட்டாலும் வந்து நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் ஒண்ணு போடணும் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய ஒரு மிரட்டல் துணையில எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு. அது சம்பந்தமான சுவாரஸ்யமான விஷயங்களையும், இது மட்டும் இல்லாம இதே படத்துக்காக எம்ஜிஆர் சரோஜா தேவியோடைய கால்ஷீட்டுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த மூணு விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சரி, தயாரிப்பாளர் திரு ஏ எல் சீனிவாசன் அவர்கள் இந்தி படமான பாக்கெட் மார் அப்படிங்கிற ஒரு படத்தை தமிழ்ல எம்ஜிஆர் வச்சு நம்ம எடுக்கலாம், இது சூப்பரா இங்க போகும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் போய் சொல்லியிருக்காரு. அந்த படம் தான் திருடாதே அப்படிங்கிற படம். இந்த தகவலை கேட்டோம்னா எம்ஜிஆருக்கு அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த படத்துல நம்ம கண்டிப்பா நடிக்கலாம், இது மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு அவரும் கணிச்சிருக்காரு. சரி, இந்த படத்துல நான் நடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருக்குது. அதாவது நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், அதனால நீங்க இந்த படத்துக்கு ஒரு ஹீரோயினா ரொம்ப பாப்புலரான ஒரு ஹீரோயினை போடாதீங்க, எனக்கு வந்து காசு கொடுக்க முடியாது, நான் அவங்களுக்காக வெயிட் பண்ண முடியாது, அதனால ஒரு புதுமுகமா நீங்க போட்டீங்கன்னா நான் எப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி கொடுக்கறதெல்லாம் நீங்க வேஸ்ட் ஆக்காம நீங்க ஷூட்டிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த ப்ரொடியூசர் சொல்லியிருக்காருன்னா, சரி நீங்க காட்சி கொடுக்கறதா இருந்தா நீங்க ஒத்துக்கிட்டு ஒரு புதுமுகத்தை கூட நான் அறிமுகப்படுத்த தயாரா இருக்கேன், எனக்கு உங்க காட்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி திரு ஏ எல் சீனிவாசன் அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த தகவலாம் கேட்டுட்டு இருந்த இயக்குனர் திரு ப நீலகண்டன் சொல்லியிருக்காரு, நீங்க புதுமுகம் போறதா இருந்தா நான் ஒரு பொண்ணை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஷூட்டிங் ஒண்ணு பண்ணி கொடுத்தேன், தங்கமலை ரகசியம் அந்த படத்தோட பேரு. அந்த படத்துக்கு ஒரு ஒரு குரூப் டான்ஸை வந்து நான் அவங்களுக்கு இயக்கி கொடுத்தேன். அந்த அந்த குரூப் டான்ஸரா ஒரு பொண்ணு ரொம்ப நல்லா நடிச்சிருந்துச்சு. அந்த பொண்ணு நமக்கு கரெக்டா இருக்கும். அந்த பொண்ணு ஒரு வந்து கன்னட பொண்ணு, அந்த பொண்ணு பேரு ஏதோ சரோஜா தேவின்னு சொன்னாங்க, அந்த பொண்ணை நம்ம பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போதான் எம்ஜிஆருக்கு இந்த பேரை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் ஆஹ் நினைவுபடுத்தி பார்த்திருக்காரு. டக்குன்னு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விஜயா ஸ்டுடியோவுக்கு இவர் வந்து இவருடைய ஃப்ரெண்டான கே சுப்பிரமணியம் இயக்குனரை பாக்குறதுக்காக அங்க போயிருக்காரு. போகும்போது அங்க ஒரு கன்னட படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. அந்த படத்தோட பேரு கச்ச தேவயானை. அந்த படத்தோட ஷூட்டிங்ல ஒரு பொண்ணு கச்ச தேவயானையா நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு இவர் போகும்போது ஷூட்டிங் என்ன காட்சி எடுத்துட்டு இருந்திருக்காங்கன்னா, ஒரு தண்ணி குடத்தை எடுத்து இடுப்புல வச்சுக்கிட்டு ரொம்ப ஒய்யாரமா ஒரு பொண்ணு அசைஞ்சு அசைஞ்சு நடந்து வர்ற மாதிரியான காட்சி தான் அது. அந்த காட்சி நடிச்சிட்டு இருந்த அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆஹ் ஒரு ஹீரோயினா நடிக்கிறதுக்கு உண்டான அத்தனை அம்சங்களும் பொருந்தியவளா இருந்ததுனால எம்ஜிஆர் அதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த கே சுப்பிரமணியம் அவர்களும் அந்த பொண்ணை கூப்பிட்டு, இந்த பொண்ணு பேரு சரோஜா தேவி, இவங்க கன்னடம், இவங்க தமிழ்ல நடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி எம்ஜிஆர் கிட்ட இன்ட்ரோ பண்ணி வச்சிருக்காரு. எம்ஜிஆர் வந்து கேட்டிருக்காரு சரோஜா தேவிட்ட, ஆஹ் உன் பேர் என்னம்மா அப்படின்னு, சரோஜா தேவிங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உனக்கு தமிழ் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓ நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு sarojadevi எப்படி பேசுவாங்களோ ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்கல்ல அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னோடனே சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்திருக்கிறாரு. ஆனா இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கு, அந்த தோற்றமா ரொம்ப நல்லா இருக்கு, அதாவது இந்த பொண்ணுடைய தோற்றத்துல ஒரு மிரட்சியும் இருக்குது, அதே நேரத்துல கவர்ச்சியும் இருக்குது, இந்த பொண்ணு நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு வந்துட்டாராம். இப்ப திரு இயக்குனர் பா நீலகண்டன் சொன்னதுனால ஓகே இந்த பொண்ணை நம்ம ஒரு டெஸ்ட் ஷூட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காரு. கன்னட பொண்ணு தமிழ் சரியா பேச வராது அப்படின்னு கேள்விப்பட்டேன். இந்த ப்ரொடியூசர் ஏ எல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு, வேணாங்க தமிழ் தெரியாத பொண்ணை வச்சு நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே எம்ஜிஆர் அந்த பொண்ணு ஆல்ரெடி நேரா பார்த்ததுனால இல்ல இல்ல நம்ம ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி முடிவு பண்ணிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திரு பா நீலகண்டன் அவர்கள் இந்த sarojadeviயை வர வச்சுட்டு ஒரு ரைட்டர் கூட சேர்ந்து ஒரு சீனை அவங்க நடிக்க சொல்லி பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு அதையெல்லாம் டெவலப் பண்ணி ப்ரொடியூசர் போட்டு பார்த்திருக்காரு. அவருக்கு திருப்தியே இல்லை, இந்த பொண்ணை வச்சு நம்ம கண்டிப்பா எடுக்கவே வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு எம்ஜிஆர் வந்திருக்காரு. எம்ஜிஆர் என்னாச்சு, அந்த பொண்ணை நீங்க டெஸ்ட் பண்ணீங்களா அப்படின்னு. ஆமா பண்ண, எனக்கு திருப்தியே இல்லை, ஏதாவது நம்ம கன்னட பொண்ணு எடுக்கிறதா இருந்தா இந்த பொண்ணை யூஸ் பண்ணிக்கலாம், தமிழுக்கு நம்ம வேற பொண்ணை நம்ம தேடி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொடியூசர் ஏ எல் சீனிவாசன் சொல்ல எம்ஜிஆர் அந்த ஃபுட்டேஜை பார்த்திருக்காரு. பார்த்த உடனே இந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு அழகு இருக்கு இந்த பொண்ணுகிட்ட, பயங்கரமான கவர்ச்சி இருக்கு, இந்த பொண்ணு தமிழுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஏ எல் சீனிவாசனுக்கு மட்டும் அவருக்கு என்னமோ ஒரு குறை இருக்குது, வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவரு ஏதோ ஒரு பெரிய ஹீரோ சொல்றாருங்கிறதுனால சம்மதிக்க வேண்டிய சூழல் இருக்குமோங்கிற மாதிரி அவர் அப்படியே தயங்கி தயங்கிட்டே இருந்திருக்காரு. உடனே அவரை சமாதானப்படுத்துறதுக்காக எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, நீங்க ரொம்ப யோசிக்க வேண்டாம், நான் அடுத்து நான் எடுக்க போற நாடோடி மன்னன்கிற பெரிய படத்துல இந்த பொண்ணுக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறேன், அதனால இந்த பொண்ணு இந்த பொண்ணு நம்ம படத்துக்கு வந்து பிசினஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதனால நீங்க பயப்படாம போடுங்க சொன்னோடனே அந்த ப்ரொடியூசர் ஏ எல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு, நீங்க அப்படி வாய்ப்பு கொடுக்கறதா இருந்தா கண்டிப்பா இந்த படத்துல இந்த பொண்ணையை நம்ம போடலாம், அதை பத்தி நான் கவலைப்படல அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே இந்த பொண்ணுகிட்ட கண்டிப்பா நீங்க ஒரே ஒரு அக்ரிமெண்ட் மட்டும் பண்ணிடணும், நான் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளா தான் அந்த டேட்ஸை நான் கொடுக்க போறேன், நான் எப்போ டேட்டு கொடுத்தாலும் அந்த பொண்ணை ஃப்ரீயா வச்சுக்க சொல்லுங்க, இந்த படத்துல எந்த நாள்ல நான் டேட்டு கொடுத்தாலும் அந்த பொண்ணு வந்து நடிக்கணும், அது மட்டும் தான் கண்டிஷனுங்கிற மாதிரி இந்த இடத்துல ரொம்ப ஆணவமாவே சொன்னாராம் எம்ஜிஆர் அவர்கள். இந்த படம் ஷூட்டிங் போயிருந்திருக்குது. என்ன துரதிருஷ்டவசமோ எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய விபத்து நடந்து அவருக்கு கால் முறிவு ஏற்பட்டிருக்கு. சில மாதங்கள் அவர் ஷூட்டிங் பண்ண முடியல. ஷூட்டிங் முடிஞ்சு இந்த படத்தை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த படத்துல நடிச்சிட்டு இருந்த எல்லா ஆர்டிஸ்டும் வேற வேற படங்கள்ல நடிச்சுட்டே இருந்திருக்காங்க. அதனால இந்த படத்தை கண்டினியூ பண்ண முடியாத சூழல். இதுக்கு இடையில எம்ஜிஆர் உடைய படமான நாடோடி மன்னனையும் எடுத்துட்டார். எடுத்து அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் நடிச்ச ரெண்டு மூணு படங்கள் வெளிவந்து அந்த படங்கள்லாம் ஃபிளாப் ஆகுது. அதனால எம்ஜிஆரை பத்தி இந்த படம், இந்த திருடாதே படம் என்ன மாதிரியான படம்னா ஒரு சமூக படம். இந்த படம் வந்து கண்டிப்பா எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய தோல்வி படமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இண்டஸ்ட்ரி ஃபுல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதாவது எம்ஜிஆர் வந்து ராஜா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கத்தி சண்டை எல்லாம் போட்டா மட்டும்தான் படங்கள் ஓடும். இந்த மாதிரி சமூக கருத்து உள்ள படங்கள்ல கண்டிப்பா எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய வெற்றி வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் சரியா ஷூட்டிங்லாம் வரமாட்டேங்கிறாரு, எம்ஜிஆர்னால இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு கோடி ரூபா முடக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி வெளியில பத்திரிகைகள்லாம் பயங்கரமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
கவிஞர் கண்ணதாசன் வந்து பரணி ஸ்டுடியோல ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. அங்க கொடுக்கும் பொழுது எம்ஜிஆர்னால மிகப்பெரிய லாஸ் வந்து ஏற்பட்டிருக்குங்கிற மாதிரி அவரும் பேசுனதுனால எப்படியாவது இந்த படத்தை நம்ம ஹிட்டு கொடுக்க வேண்டிய சூழல் இருக்குன்னு சொல்லி எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு நெருக்கடியான நிலை ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த படம் திருடாதே படம் ஓடுனாதான் அடுத்து எம்ஜிஆருக்கு ஒரு மறுபடியும் சினிமாக்குள்ள ஒரு சர்வைவர் ஆக முடியுங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழல், கண்டிப்பா ஒரு வெற்றி வந்தே தீரணும் அப்படிங்கிற சூழல்ல இப்போ எம்ஜிஆர் இந்த படத்தை கண்டினியூ பண்றதுக்கு தயாரா இருக்கும் பொழுது இந்த படத்துல நடிச்சிட்டு இருந்த புதுமுகமான sarojadevi இந்த இடைப்பட்ட காலத்துல நிறைய படங்களை நடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹீரோயினா, தமிழ்லயே மிகப்பெரிய ஹீரோயினா இப்ப மாறிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல எப்படி எம்ஜிஆர் இந்த படத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா, நான் ஒரு நாள் ரெண்டு நாள் டேட்டு கொடுத்தா கூட இந்த படத்துல வந்து sarojadevi நடிக்கணும் அந்த மாதிரி அவங்க கிட்ட அக்ரிமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னார் இல்லையா. இப்ப என்ன மாதிரி ஆகி போச்சுன்னா, sarojadevi பயங்கரமான பிஸியா இருக்காங்க, எம்ஜிஆருக்கு படங்கள் இல்லை. இப்போ இந்த படத்துல கண்டிப்பா sarojadevi நடிக்கிறது இந்த படம் ஓடுறதுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர்ல இருந்து எல்லாருமே நினைக்கிறாங்க. இப்போ என்ன பண்றது, அதே காலம் sarojadeviக்காக எம்ஜிஆர் காத்திருக்க வேண்டிய சூழல்ல மாத்துது. இப்போ sarojadevi காலையில ஷூட்டிங் வேற படத்துக்கு போயிட்டு ஈவினிங் ஆறு மணி வரையும் அந்த படத்தை நடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆறுல இருந்து நைட்டு பத்து மணி வரையும் இந்த படத்துல நடிச்சு கொடுப்பாங்களாம். எம்ஜிஆர் காலையில இருந்து மேக்கப் போட்டு sarojadeviக்காக வெயிட் பண்ணுவாராம். அவங்க அந்த மூணு மணி நேரம் நடிச்சு கொடுத்ததுக்கு போனதுக்கு அப்புறமும் நைட்ல வெறும் எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட ஷார்ட்ஸ் எல்லாம் எடுப்பாங்களாம் டேரக்டர். இப்படியே அந்த படத்தை sarojadeviக்காக காத்திருந்து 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 இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. அந்த படமும் முடிஞ்சு வெளியில வந்து மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருக்குது. ஒரு ஒரு பெரிய வெள்ளி விழா கண்ட படமா எம்ஜிஆர் வந்து சமூக படம் ஓடும் அப்படின்னு நிரூபிச்ச படம்னு சொல்றாங்க. இந்த படத்தோட வெற்றி வந்து என்னோட வெற்றி இல்லை அப்படின்னு எம்ஜிஆர் சொல்றாரு. இந்த இந்த சம்பவத்தோட இறுதியில அவருடைய சுயசரிதையான நான் ஏன் பிறந்தேன் அவர் என்ன எழுதுறாரு அப்படின்னா, எப்பவுமே வந்து ஆணவம் இருக்குல்ல, அந்த மனுஷனுக்கு வந்து ஆணவம் இருக்கவே கூடாது. நான் ஆணவமா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கடவுள் எனக்கு படிப்பிச்ச ஒரு பாடம் தான் இது அப்படின்னு சொல்றாரு. நம்ம யாரை வந்து சின்னவங்க பலவீனமானவங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதே நபர்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்ற, நம்மளுக்கு கட்டளையிடுற அந்த சூழலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால எப்பவுமே வந்து உயர்வு வரும்போது பணிவோடு இருக்கணும் அப்படிங்கிறத இந்த சம்பவம் மூலமா எம்ஜிஆர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. எம்ஜிஆருடைய வாழ்க்கையில அவர் சந்தித்த ஒவ்வொரு மனிதர்களாகட்டும், அவர் சந்தித்த ஒவ்வொரு வாழ்க்கை அனுபவங்களா இருக்கட்டும், நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய பாடமா இருக்குங்கிறதுனாலதான் அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் கடந்தும் கூட நிறைய மனிதர்களுடைய இதயங்கள்லையும் வீடுகள்லையும் நிறைந்தவரா இருக்கிறார் அப்படிங்கிறது யாரும் மறுக்க முடியாத உண்மையா இருக்குது. இந்த மாதிரி எம்ஜிஆர் பற்றிய நிறைய சம்பவங்களை தொடர்ச்சியா நான் இந்த சேனல்ல பதிவு பண்ண போகிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் எம்ஜிஆர் உங்களுக்கு உங்க வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்க அப்பா அம்மாவுக்கு, தாத்தா பாட்டிகளுக்கு எம்ஜிஆர் பற்றிய தகவல்கள் பிடித்திருக்குமானால் கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் இது மாதிரியான வீடியோக்களை இன்னும் பதிவேற்றம் பண்ணுவதற்கு நம்மளை உற்சாகப்படுத்தும். நன்றி, வணக்கம்.